வணக்கம். மலேசியா நாட்டில் திரங்கானு பெசுட் புக்குட் குளுவாங் ஆகிய கடற்கரை பகுதியில் விஷம் வைத்து கொல்லப்பட்டதாக நம்பப்படும் 15 பூனைகளின் வயிற்றுப் பகுதியில் வீக்கமும் வாய் மூக்கு பகுதிகளில் இரத்தமும் இருந்ததாக போலீசார் விசாரணையில் தெரிய வருகிறது. கடற்கரை ஓரத்தில் இறந்து கிடந்த அந்த பூனைகள் ஆடவர் ஒருவர் கண்டு புதைத்திருந்தார். எனினும் மேல் விசாரணைக்காக அந்த பூனைகளின் உடல்கள் தோண்டி எடுக்கப்பட்டதாக பெசூட் மாவட்ட போலீஸ் தலைவர் அப்துல் ரோசாக் முகமது தெரிவித்தார். இதனிடையே அந்த பூனைகள் கொல்லப்பட்டதன் தொடர்பில் விசாரணை அறிக்கை திறக்கப்பட்டுள்ளதாக மாநில கால்நடைத்துறை இயக்குநர் டாக்டர் அனுன் மன் தெரிவித்தார். நடைபெறவுள்ள ஜொகூர் சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் 7 நாட்கள் எஞ்சியிருக்கும் வேளையில் இந்திய வாக்காளர்களை கவருவதற்காக லாயாங் லாயாங் சட்டமன்ற தொகுதியில் போட்டியிடும் PKR வேட்பாளர் டாக்டர் மஸ்லி மலிக் தமிழில் பேசினார். நடிகர் ரஜினிகாந்த் போல் கை அசைவுகளை காட்டி பேசும் 21 வினாடிகளை கொண்ட காணொலியையும் அவர் சமூக வலைத்தளத்தில் பதிவேற்றம் செய்தார். முன்னாள் கல்வி அமைச்சருமான அவர் கடந்த நவம்பர் மாதம் PKR கட்சியில் இணைந்தார். அந்த காணொலியின் இறுதியில் சிவாஜி த பாக்ஸ் திரைப்படத்தில் ரஜினிகாந்த் தோற்றம் அளிப்பது போல் கருப்பு நிற கண்ணாடியையும் மஸ்லி அணிந்திருந்தார். லாயாங் லாயாங் தொகுதியில் பெரிக்காத்தான் நேஷனல் வேட்பாளர் கே அழகேந்திரன், தேசிய முன்னணியின் அப்துல் முத்தாலிப் அப்துல் ரஹீம், பாத்தி பெஜுவாங் கட்சியின் ஹமாத் ஷாஃபிக் ஆகியோரிடமிருந்து முன்னாள் கல்வி அமைச்சருமான மஸ்லி மாலிக் போட்டியை சந்திக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. பேரா மாநிலம் தைப்பிங் நகரில் உள்ள ஜாலான் தாமிங் சாரி சென் லுங் பசார் எனும் பகுதியில் உள்ள கடைகளில் திடீரென தீப்பற்றியது. இந்த விபத்தில் 50 சிறு கடைகளில் 9 சிறு கடைகள் தீயில் எரிந்து சேதமாகியது. தகவலின் அடிப்படையில் தைப்பிங் தீயணைப்பு மீட்பு படையினர் சம்பவத்தன்று அதிகாலை 2 மணியளவில் நிகழ்ந்த இந்த விபத்தில் பத்துகுராவ் மற்றும் கமுட்டிங் தீயணைப்பு படையினர் ஒன்றிணைந்து கடும் போராட்டத்திற்கு பின்னர் தீயை கட்டுப்படுத்தினர். கடைகளில் எவ்வாறு தீ பற்றியதற்கான காரணம் என்ன என்பதை பற்றி தைப்பிங் காவல்துறை விசாரணை மேற்கொண்டு வருகின்றன. இவ்வாண்டு நடைபெறவுள்ள ஜொகூர் மாநில தேர்தலில் புக்கிட் பத்து சட்டமன்ற தொகுதியில் நான் வெற்றி பெற்ற பிறகு இப்பகுதியில் மேலும் 2 புதிய தமிழ் பள்ளிகளின் கட்டுமான பணிகள் துரிதமாக மேற்கொள்ளப்படும் என தேசிய முன்னணி வேட்பாளர் சுப்பையா சோலைமுத்து உறுதியளித்தார். நான் லாப்பிஸ் பகுதியில் பிறந்திருந்தாலும் 7 வயது முதல் எனக்கு கூலாய் வட்டார மக்களுடன் நல்ல செல்வாக்கு உள்ளது. அதிலும் 21 வயது முதல் நான் மஇகாவில் உறுப்பினராக இருந்து வருகிறேன். அடிப்படை உறுப்பினர் தொடங்கி இளைஞர் பகுதி, கிளை என பல பிரிவுகளில் பொறுப்பு வகித்து வந்துள்ளேன். தற்போது கூலாய் தொகுதி மஇகா தலைவராகவும் தேசிய நிலையில் மத்திய செயலவை உறுப்பினராகவும் பொறுப்பேற்று வருகின்றேன்.
ஏற்கனவே 12 ஆண்டுகள் கூலாய் நகராண்மை கழக உறுப்பினராகவும் பணியாற்றி வந்துள்ளேன். எனவே இந்த சட்டமன்ற தொகுதியின் நிலவரத்தை நான் நன்கு அறிவேன். இத்தொகுதியில் இந்தியர்கள் மட்டுமல்லாது அனைத்து இன மக்களுக்கும் என்னை நன்கு தெரியும் என சுப்பையா தெரிவித்துள்ளார். கடந்த தேர்தல்களில் புக்கிட் பத்து தொகுதியில் தேசிய முன்னணியை பிரதிநிதித்து கெராக்கான் கட்சி போட்டியிட்டு வந்தது. ஆனால் 14வது பொது தேர்தலுக்கு பிறகு அக்கட்சி தேசிய முன்னணியிலிருந்து வெளியேறியது. எனவே இம்முறை அதுவும் முதல் முறையாக இந்த சட்டமன்ற தொகுதியில் போட்டியிட மஇகாவிற்கு வாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. அதிலும் இத்தேர்தலில் வெற்றி வாய்ப்பையும் சேவையாற்றும் அம்சத்தையும் கருத்தில் கொண்டுதான் கட்சி தேசிய தலைவர் டான்ஸ்ரீ எஸ். விக்னேஸ்வரன் வேட்பாளர்களை தேர்வு செய்துள்ளார் எனவும் சுப்பையா மேலும் தெரிவித்தார். நாட்டில் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளை வரவேற்பதில் குடிநுழைவுத்துறை நாட்டின் எல்லைகளை திறக்க தயாராக உள்ளது என்று அதன் இயக்குனர் ஜெனரல் கைருல் டிசைமி தெரிவித்துள்ளார். கோலாலம்பூர் அனைத்துலக விமான நிலையமான KLIA மற்றும் ஜொஹூரில் உள்ள சுல்தான் இஸ்கண்டார் கட்டிடம் ஆகியவை இந்த நோக்கத்திற்கான முக்கிய அனைத்துலக நுழைவு புள்ளிகளில் அடங்கும் என்று அவர் கூறினார். மார்ச் 5 அனைத்து ஆட்டோ கேட்களும் மீண்டும் செயல்படுத்தப்பட்டன மற்றும் தொற்றுநோய் காலத்தில் தற்காலிக டிப்போக்களுக்கு முன்னர் அனுப்பப்பட்ட அனைத்துலக நுழைவு புள்ளிகளில் உள்ள அதிகாரிகள் திரும்ப அழைக்கப்பட்டனர் என்று ஜொகூர் குடிவரவுத் துறையுடன் ஒரு பெரிய அளவிலான கூட்டு நடவடிக்கையின் போது செய்தியாளர்களிடம் கூறினார். ஜொகூர் மாநில தேர்தலில் தேசிய முன்னணி 3-2 பெரும்பான்மையோடு வெற்றி பெற இலக்கு கொண்டிருப்பதாக பிரதமர் இஸ்மாயில் சப்ரி யாக்கூப் கூறியுள்ளார். ஜொகூர் தேர்தலில் எளிய பெரும்பான்மை வேண்டும், முடிந்தால் 3-2 பெரும்பான்மையில் வெற்றி பெற்று பலம் பொருந்திய கூட்டணியாக ஜொகூர் தேர்தலில் தேசிய முன்னணி ஆட்சி அமைப்பதை தாம் விரும்புவதாக அவர் கூறினார். அம்மாநிலத்தில் தேர்தலில் அனைத்து 56 சட்டமன்ற தொகுதிகளிலும் தேசிய முன்னணி வேட்பாளர்களை நிறுத்தியிருப்பது குறிப்பிடத்தக்கதாகும். நாட்டில் பள்ளிகளில் கல்வி பயிலும் மாணவர்களின் புத்தக பையின் அதிக எடை பிரச்சினைக்கு தீர்வாக இரு பள்ளி நேரத்தை கொண்ட ஆரம்ப பள்ளிக்கூடங்களில் லாக்கர் சேவை ஏற்படுத்தப்படும். முதல் கட்டமாக 10,662 வகுப்புகளில் லாக்கர் சேவையை ஏற்படுத்த 3,73,00,000 வெள்ளி ஒதுக்கப்படும் என கல்வி அமைச்சர் ரஸ்தி ஜிடின் தெரிவித்தார். இரண்டாம் கட்டத்தில் 4, 5, 6ஆம் வகுப்பு மாணவர்களுக்கும் அந்த லாக்கர் சேவை விரிவுபடுத்தப்படும் என்பது குறிப்பிடத்தக்கது. நாட்டில் பெய்த தொடர் மழையினால் கோலாலம்பூரில் உள்ள ஒரு சில பகுதிகள் மீண்டும் வெள்ளக்காடாக காட்சியளித்தது.
கோலாலம்பூர் மாநகரின் மையப்பகுதியில் ஜாலான் கியா பெங்கில் வெள்ளம் ஏற்பட்டுள்ள காணொளிகள் சமூக வலைத்தளங்களில் வைரலாக பரவியது. வாகனங்கள் வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்டது. சாலைகளிலும் குடியிருப்பு பகுதிகளிலும் மழைநீர் வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடுவது அந்த காணொளியில் இடம்பெற்றுள்ளது. மேலும் ஒரு சில பகுதிகளில் மழை நீரில் வாகனங்கள் பழுதாக ஆங்காங்கே நின்றது. கோலாலம்பூர், சிலாங்கூர், புத்ராஜெயா, ஜொகூர், சபாவில் கடுமையான மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் எச்சரித்துள்ளது. கோவிட் அச்சுறுத்தல் காரணமாக மூடப்பட்டிருந்த நாட்டின் எல்லைகள் மீண்டும் திறக்கப்படும் போது ஜொகூர் பாலம் மற்றும் இரண்டாவது பாலத்திற்கான மலேசியாவில் இருந்து சிங்கப்பூருக்கான தரைவழி திறக்கப்படும். சுற்றுலா, கலை மற்றும் பண்பாட்டு அமைச்சர் நான்சி சுக்ரி இதனை தெரிவித்தார். அதன் பின்னர் சிங்கப்பூர் மக்கள் இந்நாட்டிற்கு சுற்றுலா வருகை மேற்கொள்ளலாம் என அவர் கூறினார். எல்லை திறக்கப்படுவது குறித்து பிரதமர் இஸ்மாயில் சப்ரி யாக்கோப் விரைவில் அறிவிப்பார் என நான்சி சுக்ரி விவரித்தார். கோவிட்-19 தொற்று பரவியது முதல் நாட்டின் சுற்றுலாத்துறை பெரும் பாதிப்பை எதிர்நோக்கியதாக அவர் கூறியது குறிப்பிடத்தக்கது. நாட்டில் அம்பாங் பாக் LRT நிலையத்தின் மின் படிக்கட்டில் தீப்பற்றி எரிந்து சேதமாகியது. இச்சம்பவம் அதிகாலை சுமார் 5:16 மணியளவில் நிகழ்ந்ததாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. மின் படிக்கட்டில் பிடித்த தீ கூரை பகுதி வரை பரவி பற்றி எரிந்தது. அந்த LRT நிலையத்தில் இருந்து புகை பரவத் தொடங்கியது. தகவலின் அடிப்படையில் காவல்துறைக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. இந்த விபத்தில் யாருக்கும் எந்த ஒரு அசம்பாவிதமும் ஏற்படவில்லை. இந்த தீ விபத்து குறித்து போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். தற்போது பொதுமக்களின் பாதுகாப்பதற்காக அந்த மின் படிக்கட்டு தற்போது நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளதாக டாங் வாங்கி காவல்துறை உயர் அதிகாரி நோர் டெல்ஹான் கூறினார். நம்நாடு செய்திகளுக்காக கனிமொழி.